இலங்கை திருநாட்டில் நடந்த கிழக்கு மாகாணத்தில் சாய்ந்தமருது என்கிற அந்த ஊரில் நடந்த அந்த சம்பவம் கவலைக்குரிய ஒரு சம்பவம், துக்கத்திற்குரிய ஒரு சம்பவம். அல்லாஹ் தஆலா அவர்களை ஷஹீதுகளாக பொருந்திக் கொள்ள வேண்டும், உயிர் தியாகிகளாக பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஐந்து பேர்களை சொன்னார்கள், அவர்கள் உயிர் தியாகிகள் என்று சொன்னார்கள். அதுல ஒரு சாரார் வெள்ளத்தில் மூழ்கி மரணிப்பவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். இந்த சம்பவங்கள்ல இருந்து நாங்கள் என்ன பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும்? இன்று மனிதனை பார்த்தால் இல்லாமர் ரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர என்னதான் சோதனைகள் வந்தாலும், என்னதான் இழப்புக்கள் வந்தாலும், என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும் மனிதன் அவனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு, மாற்றிக்கொள்வதற்கு மனிதன் தயார் கிடையாது. பாவத்தில இருந்து மீள்வதற்கு அவன் தயார் கிடையாது. இந்த சோதனைகள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இந்த மழை பொழிகிறது, வெள்ளம் வருகிறது, அதற்கு பின்னால் வெயில் அடிக்கிறது, இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. நேற்று ஷஹீதாகின அந்த குடும்பம், அவர்கள் பல கற்பனைகளோடு வாழ்ந்திருப்பார்கள், பல யோசனைகளோடு வாழ்ந்திருப்பார்கள், பல திட்டங்களோடு வாழ்ந்திருப்பார்கள். அல்லாஹ்வுடைய அழைப்பு அவர்களுக்கு வந்ததா இல்லையா? இதுதான் இந்த உலக வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹ்வுன். இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும். அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த குடும்பம் அவர்கள் நினைத்தும் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த நேரத்தில், இந்த சந்தர்ப்பத்தில், இந்த நாள்ல, இந்த இடத்துல எங்களுக்கு மரணம் வரும் என்று சொல்லி அவர்கள் நினைத்தும் கூட பார்த்திருக்க மாட்டார்கள். இதுதான் இந்த உலக வாழ்க்கை. அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. ஒரு பலமான ஒரு கட்டிடம், ஒரு பலமான ஒரு கட்டிடம், காற்றே புகாத ஒரு பலமான ஒரு கோட்டையை நீங்கள் கட்டிக்கொண்டு அந்த கோட்டைக்குள் நீங்கள் வசித்தாலும் அங்கேயும் அந்த மரணம் உங்களை வந்து சந்திக்கும். அங்கேயும் அல்லாஹ்வுடைய அழைப்பு உங்களை வந்து சந்திக்கும். லா யஸ்தகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அந்த மரணம் வந்தா ஒரு நிமிடம் முந்தவுமாது பிந்தவுமாது, குறிப்பிட்ட நேரத்துல அல்லாஹ் தஆலா உயிர்களை கைப்பற்றுவான். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படியான சம்பவங்களை கேள்விப்படுகிறோம், மீடியாக்கள்ல இப்படியான சம்பவங்களை நாங்கள் பார்க்கிறோம். இதனூடாக நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன? நாங்கள் படித்துக் கொண்ட பாடம் என்ன?
அல்லாஹ் தாலா திருமறையில சொல்கிறான், இந்த பூமியில சில மனிதர்கள் வாழ்கிறார்கள், சில அடியார்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு கண்கள் இருந்தும் அவர்கள் நல்லதை பார்க்க மாட்டார்கள். காதுகளை கொடுத்திருக்கிறோம், நல்ல விடயங்களை அவர்கள் செவிமடுக்க மாட்டார்கள். இன்னும் அவர்களுக்கு உள்ளத்தை கொடுத்திருக்கிறோம், சிந்திக்கக்கூடிய தூய்மையான ஒரு உள்ளத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம், நல்லதை சிந்திக்க மாட்டாங்க. அவர்கள் யார் தெரியுமா? அத்தகைய மனிதர்கள் யார் தெரியுமா? கண்கள் இருந்தும் நல்லதை பார்க்காதவர்கள், காதுகளால் நல்லதை செவிமடுக்காதவர்கள், உள்ளத்தால் நல்லதை சிந்திக்காதவர்கள். அத்தகைய மனிதர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், உலாயிக கல் அன்ஆம். அவர்கள் இந்த பூமியில உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய கால்நடைகளை போன்றவர்கள் என்று சொன்னார்கள். பல்ஹும் அவல், இல்லை, அதை விடவும் கேவலமானவர்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இந்த சம்பவங்கள், இப்படி நடக்கக்கூடிய இந்த இயற்கை அனர்த்தங்கள், இதனூடாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்துகிறான். எங்களுக்கு தேவையான அளவு, இந்த பூமிக்கு தேவையான அளவு புட்புண்டுகள், தாவரங்களுக்கு தேவையான அளவு மழை பொழிந்தால் அது அல்லாஹ்வுடைய அருள் என்று சொல்லலாம். அதையும் மீறி மழை பொழிந்தால் அல்லாஹ் இந்த சமூகத்தை சோதிக்கிறான், சமூகத்திற்கான சோதனை என்று சொல்லலாம். இதனூடாக பல இழப்புக்கள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், பல குடும்பங்கள் சிக்கி தவிக்கிறார்கள். பொருளாதாரத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, மனைவி கணவனை இழந்து, இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோமே. இப்ப நாங்க என்ன சிந்திக்கணும்? நாங்க எப்படி எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும்? அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்து, அல்லாஹ்வுடைய இந்த சோதனைகளை பார்த்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை இன்னும் நாங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால், உதாரணத்திற்கு சிந்தனை செய்து பாருங்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அழைப்பு எனக்கு வந்தால், அந்த மரணம் எனக்கு வந்தால், அல்லாஹ்வுடைய அழைப்பை ஏற்பதற்கு நான் தயார் நிலைமையில இருக்கிறேனா? உள்ளத்தில் ஆழமாக கை வைத்து கேட்டு பாருங்கள். இன்று கேள்விப்படுகிறோம் திடீர் மரணங்கள், திடீர் இழப்புக்கள். இந்த நேரத்தில், இந்த நிமிடத்தில் அல்லாஹ்வுடைய அழைப்பு எனக்கு வந்தால், இந்த கேள்வியை மட்டும் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல கை வைத்து கேட்டு பாருங்க. இந்த இயற்கை அனர்த்தங்களினூடாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனக்கும் மரணம் வந்தால், அல்லாஹ்வுடைய அழைப்பு எனக்கு வந்தால், அல்லாஹ்வுடைய அழைப்பை சந்திப்பதற்கு, அல்லாஹுவை சந்திப்பதற்கு, அல்லாஹ்வுடைய அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்கு, அல்லாஹ்வுக்கு முன்னால் போய் நிற்பதற்கு, அந்த கபருடைய வாழ்க்கையை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேனா? என கொடுக்கல் வாங்கல நான் பரிசுத்தமாகி விட்டேனா?
என குடும்ப வாழ்க்கையில் நான் சீராக இருக்கிறேனா? என்னுடைய தொழுகையில் நான் சரியாக இருக்கிறேனா? இப்படி ஒவ்வொரு விடயத்தையும் உள்ளத்துல ஆழமாக கை வைத்து கேட்டு பாருங்கள். அல்லாஹ்வுடைய அழைப்பு எனக்கு வந்தா அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேனா என்று சொன்னா, இந்த திடீர் மரணங்கள், திடீர் விபத்துக்கள், திடீர் இழப்புக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டோம், வாழ்க்கையில எதிர்பார்த்திருக்க மாட்டோம். அன்பார்ந்த, இப்ப மழை பொழிகிறதா, அந்த நேரத்தில ஓதுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான துஆவை சொல்லி தந்தார்கள். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ. இது என்ன அர்த்தம்? இதை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். இதை ஓதுறத்தால எங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இதுவும் ஒரு இபாதத். இந்த துஆக்களை நாங்கள் மனனமிட்டு, யா அல்லாஹ் இந்த பெய்யக்கூடிய மழையை நலவாக ஆக்கித்தா அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறோம். அளவுக்கு அதிகமாக மழை பெய்கிறதா, புயல் காற்று வீசுகிறதா, அந்த நேரத்திலேயும் இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. யா அல்லாஹ், இப்படி இந்த பிரார்த்தனைகளை இஸ்லாம் சொல்லி தந்ததனுடைய கருத்துக்களை விளங்கி, யா அல்லாஹ் இந்த மலையினுடைய நலவத்தா, இந்த காட்டினுடைய நலவைத்தா, இதை எங்களுக்கு நலவாக மாற்றிவிடு, இந்த காற்றினூடாக மலையினூடாக எங்களை சோதிச்சிராத. இப்படி அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இப்படி அழகான துஆக்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆக்களையும் நாங்கள் மரணமிட்டு, இந்த துஆக்கள் மாத்திரம் கிடையாது, அன்றாடம் ஒரு மன் ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அவன் வாழ்க்கையில ஓத வேண்டிய அந்த பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் நாங்கள் மனனமிட்டு அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி எங்களோட உறவுகளுக்காக, மலையக பிரதேசங்கள், அங்கே இருக்கக்கூடிய உறவுகள், இந்த கம்பொல கண்டி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எங்களோட முஸ்லிமான உறவுகள், மற்ற சகோதரர்கள் எல்லோருக்கும் நாங்க எங்களோட தொழுகை அல்ல, சுஜூதில, நஃபிலான வணக்கங்கள்ல, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எங்களோட உறவுகள் எல்லோருக்கும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்ப என்கிற இந்த செய்தியை இந்த இடத்தில் ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலி ஜமீஇல் முஸ்லிமீன மின் குல்லி தன்பின் ஃபஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.